வணக்கம் நண்பர்களே, கோசல நாட்டின் செல்வ வளத்தை பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? சென்ற பாட்டுல பெண்கள் முகத்தில் உள்ள கண்களை பெண் வண்டுகளோன்னு நினைச்சு ஆண் வண்டுகள் மயங்கி காத்து கிடக்குதுன்னு கம்பர் எப்படி அழகுபடச் சொன்னார். சரி, அந்த வரிசையில அடுத்த காட்சியை கம்பர் எப்படி படம் பிடித்து காட்டுறார் பாருங்க.
வேளை வென்ற முகத்தியர் வெம் முலை ஆளை நின்று முனிந்திடும் அங்கு ஓர் பால் பாளை தந்த மதுப்பருகி பரு வாளை நின்று மதர்க்கும் மருங்கு ஏலாம்.
அங்கு ஒரு பால், அந்த மருத நிலத்தின் ஒரு பகுதியிலே, ஒரு பக்கத்திலே வேளை வென்ற முகத்தியர், வேள்னா மன்மதன், மன்மதனையே வெல்லக்கூடிய அழகு கொண்ட முகத்தை உடைய பெண்கள் சும்மா கிடையாதுங்க. மன்மதனுக்கு வேலையே மற்றவங்களை மயக்கிறது தான். அந்த மன்மதனையே அவனோட வேலையையே இவங்க முகம் வெல்லுதாம். அப்படின்னா இவங்க அழகு எப்படி இருக்கும்? வெம்முலை, வெம்மைன்னா விருப்பம், விருப்பத்தை காதலை தூண்டக்கூடிய மார்பகங்கள். இந்த பெண்கள் அவங்களோட முக அழகால, உடலின் வனப்பால அங்க இருக்கிற ஆண்களை ஆளை நின்று முனிந்திடும், ஆட்களை ஆண்களை எதிர்த்து நிக்க வச்சு ஒரு விதமான பணியைச் செய்யும், முடக்கி போடும். ஒரு மயக்கத்திலேயோ இல்லை ஏக்கத்திலேயோ அப்படியே நிக்க வச்சிடும். அங்கே ஒரு பக்கத்துல பெண்களோட அழகு ஆண்களை இப்படி பண்ணுது. மருங்கு எல்லாம் அதே மருத நிலத்தின் எல்லா பக்கங்களிலேயும் என்ன நடக்குது தெரியுமா? பாளை தந்த மதுப்பருகி, தென்னம்பாளை, பனைம்பாளை, இதிலிருந்து வடியும் அந்த இனிமையான மதுவை, அந்த தேனை பருகி, அந்த நிலம் எவ்வளவு வளமானதுன்னா அங்க இருக்கிற மரங்கள் கூட மதுவை தருது. அந்த மதுவை பருகி, பருவாழை, பெரிய வாழை மீன்கள், அந்த வயல்கள்ல நீர்நிலைகள்ல இருக்கிற வாழை மீன்கள் நின்று மதர்க்கும் அங்கே பெண்களோட அழகை பார்த்து ஆண்கள் நின்று முனிந்திடும்னு சொன்னார் இல்லையா? இங்கே இந்த மீன்கள் அந்த மதுவை பருகி அப்படியே நின்று மதர்க்கும். மதர்த்தலன்னா செருக்குதல், களிப்பால், விரைப்பா நிற்றல். மீன்கள் துள்ளி விளையாடுற மாதிரி அந்த வளத்தின் களிப்புல, அந்த மதுவின் மயக்கத்துல அப்படியே செருக்குடன் நிக்குதுங்களாம். அற்புதம் பாருங்க. கம்பர் ஒரே பாட்டுல பெண்களோட அழகையும் நிலத்தோட வளத்தையும் அதனால ஏற்படுற விளைவுகளையும் எப்படி இணைச்சு பேசுறார். பெண்களோட அழகு ஆண்களை ஒரு விதமான செருக்குல, மயக்கத்துல நிறுத்துதுன்னா, நிலத்தோட வளத்தால் கிடைக்கிற மது மீன்களை ஒரு விதமான செருக்குல, களிப்புல நிறுத்துது. ரெண்டு இடத்துலையும் நின்றுங்கிற ஒரே வார்த்தையை கம்பர் பயன்படுத்துறார் பாருங்க. மனிதர்கள் ஆகட்டும் மீன்கள் ஆகட்டும் அந்த கோசல நாட்டோட வளத்தாலையும் அங்க இருக்கிற அழகுனாலையும் ஒரு விதமான களிப்புல செருக்குல மிதக்கிறாங்கன்னு காட்டுறாரு.
இதுதான் மருத நிலத்தோட மயக்கம். சும்மா ஒரு நிலத்தோட வளத்தை சொல்லாம அங்க இருக்கிற மனுஷங்களையும் மீன்களையும் பூச்சிகளையும் கூட அந்த வளமும் அழகும் எப்படி பாதிக்குதுன்னு சொல்றாரே கம்பர். இது வெறும் வர்ணனை இல்லைங்க. அந்த நிலத்தோட உயிர் துடிப்பை, அதோட ஆன்மாவை நமக்குள்ள செலுத்துற ஒரு மாயவித்தை. இப்படி கோசல நாடு எல்லா விதத்திலையும் செழிச்சு அங்கே வாழறவங்க எல்லாரையும் களிப்பில ஆழ்த்திக்கிட்டு இருந்ததாம். அந்த நாட்டின் ஒரு சிறு துளிதான் இந்த பாட்டு. நம்மை சுற்றியுள்ள விஷயங்களும் நம்மிடம் உள்ள வளங்களும் நம்மை ஒரு விதமான களிப்புல செருக்குல ஆழ்த்துதா, இல்ல இன்னும் அடக்கமா இருக்க வைக்குதா? சிந்திப்போம்.